இந்த வானத்தின் ஒவ்வொரு விடியற் பொழுதும் என்னை நம்பிக்கை வெளிச்சத்தால் நிறைத்த உன் இனிய முகத்தை நினைவுபடுத்தவே செய்கிறது. பொன்னான வாழ்நாட்களை காலத்திடம் கழற்றி கொடுத்து இழந்த என் நம்பிக்கையை மீட்டுக் கொடுத்த அன்பின் சொந்தக்காரியாய் அன்று நீ எனக்கு இருந்தாய். இன்று வெறுங்கையோடு துயரத்தின் தெருக்களில் அனாதையாய் அலைகிறாய். வாழ்க்கை செலவிற்குதவிட காலமெனும் காசு என் கையில் நிறைய இருப்பினும் ஏற்க நீ மறுக்கிறாய். நிறைய சுமைகளுடன் நீ வறுமைக்குள் வசிப்பதாய் வாழ்க்கை வந்து வருந்துகிறது என்னிடம். உன் துயரை இறக்கி வைக்க நான் இருந்தும் நீ அழைக்க முடியாமல் நடக்கிறாய். காலச்சாட்டையின் கனத்த அடிகளால் கண்ணீர் சிந்துகிறாய். துடைத்துவிட என் கைகள் நீண்டும் கைக்குட்டையை தான் எடுக்கிறாய். வாழ்வின் அழுத்தங்களால் மயங்கி விழுகிறாய். சாய்ந்து கொள்ள என் தோளிருந்தும் நீ சுவர் மீதே சாய்கிறாய். நானோ உன்னை எதிரே வைத்து கொண்டே அமைதியை தேடி பிரபஞ்சத்தின் விளிம்புகளில் பயணித்துக் கொண்டே இருக்கிறேன். உயர்ந்த மலைச் சிகரங்களில் நிற்கும் போதும் அலைகடல் அருகே அமரும் போதும் நீ அருகில் இல்லையே என ஏங்குகிறேன். காலம் சில நட்பை மட்டும் பிரித்த பின் மீண்டும் சேர்ப்பதில்லை. சடங்குகள் சம்பிரதாயங்கள் எனும் வாழ்க்கை வரம்புகளில் முடங்கிய நம் மனங்கள் அதற்குள் நிறைவேறாத ஏக்கங்களுடனும் நிகழ்கால எரிச்சலுடனும் சாவதற்காகவே வாழ்கின்ற ஒரு பயணம் இவ்வாழ்க்கை.